Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு பட்டன் ரோஸ் வகை செடியை பற்றி பார்க்க போகிறோம். உங்கள் செடியிலும் இந்த மாதிரி பூக்கள் பூக்கணுமா? வாங்க அந்த கதையை பற்றி சொல்கிறேன். நம்ம இந்த செடி வந்து நர்சரியில் தான் வாங்கினோம். செடி வாங்கும்போதே வந்து நல்லா க்ரோத்தாக இருக்கும், நல்லா கிளைகளோட நல்லா செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற செடியை பார்த்து வாங்கினோம்னா செடி வந்து நல்லா வளரும். அந்த செடி நம்ம மண் வை மண் கலவை எப்படி இருக்கும்னா நல்லா செம்மண், இயற்கை க நம்ம காய்கறி கழிவுகள், அப்புறம் கொஞ்சம் கொக்கோபிட் இந்த மாதிரி எல்லாம் கலந்து அது கூட எப்சம் சால்ட் ஒரு ஸ்பூன் கலந்து வச்சு வைக்கும்போதே நடவு செய்யும் போதே அந்த மாதிரி வச்சிட்டோம்னா செடியோட க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு ஒரு தடவை நம்ம டிஏபி கொடுக்கலாம். டிஏபி கொடுக்கும்போது கொஞ்சமாக கொடுக்கலாம். அது வந்து செடியோட வேருக்கு பக்கத்துலேயும் கொடுத்துடக்கூடாது, கொஞ்சம் தள்ளி மண்ணில் இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணும். அப்புறம் இந்த செயற்கை உரங்கள் தான் கொடுக்கணும்னு கிடையாது, நம்ம இயற்கை உரங்களையும் பயன்படுத்தலாம். இயற்கை உரம்னா இப்போ நம்ம வீட்டில் புளிச்ச மோர் இருக்குன்னு வைங்க, அந்த மோரில் கூட தண்ணி கலந்து ஊற்றலாம். நம்ம இட்லி மாவு ஆட்டுறதுல கடைசியாக மீதியாகி மாவை நம்ம கீழே எடுத்து ஊற்றுறதுக்கு பதிவாக அந்த மாவுலையுமே நம்ம தண்ணி நிறைய ஊற்றி வச்சு ஒரு நாள் புளிக்க வச்சு அதை நம்ம வேறு கொடுத்தாலும் நல்லா செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும், பூக்கள் நல்லா கொடுக்கும். செடிக்கு நம்ம தண்ணி விடும்போது வந்து செடிக்கு வேர் பகுதியில் மட்டும் தண்ணி விடாமல் செடியோட மேலேயும் நல்லா ஸ்ப்ரே ஆகிற மாதிரி தண்ணி விட்டோம்னா செடிகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்கிறதுக்கு நல்லா இதாக இருக்கும். செடியில் பூக்கள் அதிகமாக பூத்திருக்கும் போது இந்த செ பூக்களை வந்து செடியிலேயே நம்ம விட்டுறாமல் பூக்களை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம பறித்து எடுத்துறது வந்து செடிக்கு வந்து செடியோட கிளைகள் வந்து அப்போ தான் நல்லா தழைச்சி வளரும். நம்ம பூக்கள் வந்து செடியில் அப்படியே பூத்து ரொம்ப நாள் விட்டு காஞ்சி போகிற மாதிரி இருந்தாலும் வந்து அந்த மறுபடியும் பூக்கிறது வந்து லேட்டாகுது. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்தோம்னா தான் மறுபடியும் அடுத்தது தழைஞ்சு வர பூக்கள் மொக்குகள்லாம் வந்து நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த செடியிலேயே பாருங்கள், இந்த பூக்கள் செடியில் வந்து ஒரு பகுதியில் இலைகள் குச்சிகள் காஞ்ச மாதிரி நமக்கு ஒரு சில இடங்கள் தெரியுதுன்னா அந்த இடங்களெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா தான் அந்த இடத்துல வந்து மறுபடியும் தழைஞ்சு வர்றது வந்து நல்லா செடிக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. பாருங்கள், இந்த செடியில் இப்போ பூக்கள் போகவே எவ்வளோ மொக்குகள் மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இப்போ நான் சொன்ன டிப்ஸை பயன்படுத்தி உங்கள் செடியிலையும் இந்த மாதிரி பூக்கள் நிறைய வர்றதுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்கள் செடியில் பூக்கள் வந்ததுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற கமெண்டில் தான் நாங்கள் எங்களோட அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்னும் ஆர்வமாக இருக்குது. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து போடுற அடுத்தடுத்த வீடியோலாம் உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.